Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் ரெண்டு பூக்களை வந்து முக்கியமாக யூஸ் பண்ணி ஒரு நேச்சுரல் ஹேர் டை ரெடி பண்ணுறோம். இந்த ஹேர் டையை நீங்கள் 1 ஹவர் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி பாருங்கள். எல்லா கிரே ஹேரும் மறைஞ்சி, அதாவது நரைமுடிகள்லாம் மறைஞ்சி நல்ல கருமையாக மாறிடும். 2 மாதம் வரைக்கும் அந்த கலர் வந்து நீடிச்சிருக்கும். இந்த ஹேர் டையில் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் உங்கள் முடியை நல்லா ஷைனிங்காக பளபளன்னு வச்சுக்கும். ஹேர் க்ரோத்தும் இம்ப்ரூவ் ஆகும். முடி நல்லா அடர்த்தியாக கருகருன்னு வேர்கள்லேருந்தே வளரும். இதை நீங்கள் ரெண்டு மெத்தடில் யூஸ் பண்ணலாம். ஹேர் சீரமாகவும் பயன்படுத்தலாம், ஹேர் டைலையும் யூஸ் பண்ணலாம். ஸோ இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி JD Nice day சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ரொம்ப முக்கியமாக ரெண்டு பூக்கள் நம்ம ஆட் பண்ண போகிறோம்னு சொல்லியிருந்தேன். ஃபர்ஸ்ட் நான் எடுத்திருக்கிறது ஹைபிஸ்கஸ் ஃப்ளவர். இந்த செம்பருத்தி பூக்கள் நான் 8 சேர்த்துருக்கேன். நீங்கள் தாராளமாக பார்த்தீங்கன்னா 15 பூ வரையும் இந்த ஹேர் டைக்கு ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இது கூடவே சங்குப்பூ எடுத்திருக்கேன். இந்த சங்குப்பூவும் செம்பருத்தி பூவும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஹேர் டையில் கலர் இன்ஃப்யூஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் ஹேர் க்ரோத் நல்லா ஸ்டிமுலேட் ஆகும். முடி நல்லா ஷைனிங்காக பவுன்சியாக இருக்கும். ஸோ இந்த ரெண்டு பூக்களுமே நம்ம ஆட் பண்ணும்போது ஒரு ஜெல் கன்சிஸ்டன்சியும் கிடைக்கும். அதே சமயம் அந்த கலரும் நல்லா என்ஹான்ஸ் ஆகும், நல்லா ஆக்டிவேட் ஆகும் ஹேர் டைலேருந்து. இப்போ இந்த ரெண்டு பூக்களில் வந்து இந்த காம்பை மட்டும் எடுத்துக்கிறேன். சங்குப்பூ ரொம்ப சின்னதாக இருக்கும், சிலது வந்து அந்த காம்பு ரிமூவ் பண்ண முடியாது. அப்படி இருந்துச்சுன்னா விட்டுருங்க. பட் செம்பருத்தி பூவோட அந்த காம்பை மட்டும் எடுத்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி. முக்கியமாக இந்த பூ வந்து டஸ்ட்டெல்லாம் இல்லாத மாதிரி அலசி எடுத்துக்கிறீங்கன்னா கசக்காமல் வாஷ் பண்ணுங்கள். ஏன்னா அந்த தண்ணியிலே ஃபுல்லாக அந்த கலர் வந்து போயிடும் உங்களுக்கு. ஸோ லைட்டாக அலசி எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ரெண்டு பூ வச்சு ஒரு டிகாக்ஷன் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இந்த சங்குப்பூ பார்த்திங்கன்னா 15 பூக்கள் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி இந்த ஒரு பேனில் ஒரு கிளாஸ் தண்ணி ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கிறேன். இந்த வாட்டர் கொஞ்சம் சூடாகட்டும். அதுக்கப்புறமா இந்த ரெண்டு பூக்களையும் இதுலேயும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு செம்பருத்தி பூ சங்குப்பூ வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கலன்னா நீங்கள் வந்து ட்ரைடு ஃப்ளவராக, அதாவது காய்ஞ்ச பூக்கெல்லாம் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். கடைகளையும் வாங்கிக்கலாம், அப்படி இல்லைன்னா ஆன்லைன்லேயும் கிடைக்கும். சங்குப்பூ வந்து பட்டர்ஃப்ளை பீ ஃப்ளவர்னு சொல்லி சர்ச் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஆன்லைன்லேயும் அவைலபிளாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி வாங்கியும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த தண்ணி கொதிக்கும் போது பாருங்கள், இந்த ரெண்டு பூவிலேருந்து கிடைக்கிற அந்த டிகாக்ஷன் அந்த கலரே வந்து டார்க்காக இருக்கும். ஸோ இதுவே வந்து ஹேர் டைலேருந்து கலர் நல்லா ஆக்டிவேட் பண்ணி ஸ்ட்ராங்காக பிடிக்கிறதுக்கு ஹெல்ப் ஆகும். இது கூடவே இது கொதித்து வரும்போது ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் வந்து டீ பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். டீ பவுடரும் சேர்க்கும்போது ஹேர் டையோட கலர் இன்னும் நல்லா டார்க்காக பிடிச்சி லாங் லாஸ்டிங்காக ரொம்ப நாளைக்கு நீடிச்சிருக்கிறதுக்கு ஹெல்ப் ஆகும். ஈவன் இந்த பூக்களே நீங்கள் எக்ஸ்ட்ரா கிடைக்குது ஒரு 20 பூ வரையும் சேர்க்குறீங்கன்னா நீங்கள் தாராளமாக இந்த பூவை மட்டுமே நல்லா திக்காக கொதிக்க வச்சு அந்த எசன்ஸ் வச்சே நீங்கள் வந்து ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இதில் இன்னும் வந்து நம்ம டீ பவுடரும் சேர்த்து நம்ம பண்ணும்போது பார்த்திங்கன்னா நல்ல மாதக்கணக்கில் இந்த ஹேர் டையோட கலர் ஒன்ஸ் உங்கள் முடியில் பிடிச்சதுன்னா 2 மாதம் வரையும் கூட அந்த கலர் நல்லாவே தங்கும். ஸோ அந்தளவுக்கு எஃபெக்டிவான ரிசல்ட்டாக இருக்கும். இப்போ இந்த டிகாக்ஷன் பாருங்கள், நல்லா திக்காகி ரெடி ஆகிடுச்சு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். இது நல்லா ஆறட்டும். அதாவது ரொம்ப ஆற வைக்கணுன்ட்டு இல்லை, ஓரளவு வெது வெதுப்பாக இருக்கும் போதே கூட நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த டிகாக்ஷன் மட்டுமே நீங்கள் ஃபில்டர் பண்ணி ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி வச்சுட்டு எப்போல்லாம் ஹேர் வாஷ் பண்ணுறீங்களோ அதுக்கு 1 மணி நேரம் முன்னாடி முடியல ஸ்கேல்ப்லலாம் படுற மாதிரி நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு மைல்டாக ஒரு மசாஜ் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா ஹேர் வாஷ் பண்ணிட்டு வாங்க. இதே உங்களுக்கு வந்து நல்ல உங்கள் முடியை வந்து படிப்படியாக கிராஜுவலாக பெர்மனெண்ட்டான ரிசல்ட் தெரியும். நல்ல க்ரே ஹேர்லாம் கவர் பண்ணி கொடுத்து பிளாக்காக மாற்றிடும். உங்களுக்கு இளநரையாக இருக்குது, இல்லை ஸ்டார்டிங்கில் இப்போ தான் அங்கங்கே கொஞ்சமாக நரை முடி தெரியுது. சில பேருக்கு ஒயிட் ஹேர் வந்து ரொம்ப டார்க்காக வெள்ளையாக தெரியாது, க்ரே கலரில் இருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் அந்த ப்ரீமெச்சூர் க்ரேயிங்லாம் இருக்கிறவங்க இதை மட்டுமே ஒரு ஸ்ப்ரே பண்ணிகிட்டே வரலாம், ஒரு சீரம் மாதிரி யூஸ் பண்ணிட்டு வரலாம். ரொம்பவே சூப்பரான ரிசல்ட் தெரியும். நல்லா வந்து இருக்கிற நரைமுடிகளை கருமையாக மாற்றுறதோட வளர்கிற முடியும் கருகருன்னு வளரும். நிறைய கிரே ஹேர் வராமலும் ப்ரிவெண்ட் ஆகும். ரெண்டு பூக்கள்லையுமே அதிகமான நியூட்ரியன்ஸ் இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைஞ்சிருக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த சொல்யூஷனை வச்சு நம்ம ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இதுக்கு ஒரு இரும்பு கடாய் எடுத்திருக்கேன். கண்டிப்பாக ஏதாவது ஒரு இரும்பு பாத்திரம், அயன் கடாயோ இல்லை தோசைக்கல், இரும்பு தோசைக்கல் இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடாது. செப்பரேட்டாக ஹேர் டைக்குன்னு தனியாக ஒரு இரும்பு பாத்திரம் வச்சுருக்கணும். இதில் ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்பூன் வெள்ளை கரிசலாங்கண்ணி பொடி ஆட் பண்ணியிருக்கேன், பிரிங்கராஜ் பவுடர். நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்பூன் கடுக்காய் பொடி சேர்த்துக்கலாம். கடுக்காய் ஹேர் க்ரோத்தை இம்ப்ரூவ் பண்ணும், முடியை வேர்கள்லேருந்தே நல்ல கருகருன்னு மாற்றும். ஸோ நரைமுடியை வந்து பெர்மனெண்ட்டாக நல்ல கருமையை மாற்றக்கூடிய தன்மை இருக்குது. இது ஒரு பவர்ஃபுல்லான ஆயுர்வேத மூலிகை பொடி. இது வந்து நீங்கள் ஹேர் பேக்லேயும் ஹேர் ஆயில்லையும் பயன்படுத்திட்டே வரலாம். நல்ல நிரந்தரமான ரிசல்ட் தெரியும். லாஸ்ட்டாக 2 ஸ்பூன் ஹென்னா பவுடர், மருதாணி பொடி சேர்த்துக்கிறேன். நீங்கள் இது உங்கள் ஹேர் லென்த்துக்கு ஏற்ற மாதிரி இந்த பவுடரோட அளவுகள் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு மருதாணி, கரிசலாங்கண்ணிலாம் இலைகள்லாம் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குதுன்னா நீங்கள் இந்த டிகாக்ஷன் ஊற்றி அரைச்சிட்டு ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கடுக்காய் பவுடரை மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணலாம். இப்போ இந்த பவுடர்லாம் நல்லா கலந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த டிகாக்ஷனை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை நம்ம கலந்துட்டு உடனே அப்ளை பண்ண போகிறதில்ல, ஓவர் நைட் அப்படியே ஊற வச்சிடலாம். மினிமமாக ஒரு 5 மணி நேரமாவது ஊற விடுங்க. பட் இரும்பு கடாயில் நம்ம நைட் ஃபுல்லாக வச்சுட்டு அடுத்த நாள் அப்ளை பண்ணும்போது இன்னும் நல்ல டார்க்காக பிடிக்கும். ஸோ ஒரு 8 ஹவர்ஸ் ஆவது இருந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா நல்லா இன்னும் வந்து அந்த ஹேர் டைலேருந்து கலர் இன்ஃப்யூஸ் ஆகும். நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் அப்ளை பண்ணும்போதே நல்ல கருமையாக பிடிச்சி ரிசல்ட் கிடைக்கும். இதில் நம்ம செம்பருத்தி பூக்களும் ஆட் பண்ணுறதுனால ஹேர் நல்ல கண்டிஷன் ஆகும், முடி ட்ரை ஆகாது. சில பேர் ஹேர் டை போட்டால் ஹேர் ரொம்ப வறண்டு போகுது, நார் மாதிரி இருக்குது, ரஃப் ஆகிடுதுன்னு சொல்கிறீங்க. ஸோ அந்த ப்ராப்ளம் இருக்காது. ஹேர் நல்லா ஸ்மூத்தான சில்கி டெக்ஸ்சரில் இருக்கும். இப்போ இது இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக மிக்ஸ் பண்ண பிறகு கடாய் ஃபுல்லாக நல்லா இதே மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கடாய் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி வைக்கும்போது இந்த கருப்பாக சேஞ்ச் ஆகும்போது கம்ப்ளீட்டாக அந்த பேஸ்ட்டில் ஈவனாக வந்து உங்களுக்கு கலர் மாறி வரும். நல்லா டைட்டாக ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு அடுத்த நாள் பார்க்கலாம். மீதி இருக்க டிகாக்ஷன் கொஞ்சம் இருக்குது, அது அப்படியே இருக்கட்டும். நெக்ஸ்ட் டே பார்க்கும்போது இன்னும் ட்ரையாக இருந்துச்சுன்னா நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ இந்த ஹேர் டை மிக்ஸ் பண்ணி 10 மணி நேரம்க்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ இதை ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. ஸோ மிக்ஸ் பண்ணி வைக்கும் போது ஒரு மாதிரி ப்ரௌனாக இருந்திருக்கும். இது கம்ப்ளீட்டாக நல்லா பிளாக் கலருக்கு சேஞ்ச் ஆகிருக்கு. கண்டிப்பாக இரும்பு பாத்திரத்தில் பண்ணால் மட்டும்தான் இந்த அளவுக்கு கலர் சேஞ்சஸ் இருக்கும். இந்த பேஸ்ட் வந்து நல்லா ஊறி திக்காகிடுச்சு. இதை அப்படியே அப்ளை பண்ண முடியாது. மீதி கொஞ்சம் லிக்விட் எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அதை வந்து ஊற்றி கலந்துக்கோங்க. முடியல நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஹேர் நல்லா க்ளீனாக ட்ரையாக இருக்கணும். ஹேர் ஆயில் அப்ளை பண்ணியிருக்கக்கூடாது. ஸோ கம்ப்ளீட்டாக க்ளவுஸ் இல்லைன்னா ப்ரஷ் வச்சு அப்ளை பண்ணிவிடுங்க. 1 மணி நேரத்துலேருந்து மேக்ஸிமம் டைம் இருந்துச்சுன்னா 1.5 ஹவர்ஸ் வரையும் ஊற விடலாம். அதுக்கப்புறமா வெறும் தண்ணி வச்சு வாஷ் பண்ணிக்கோங்க. இதில் நம்ம மருதாணி பொடி மட்டும் சேர்த்துருக்கிறதுனால சில பேர் இந்த கிளைமேட் சேஞ்ச் ஆகுது, கோல்ட் ஆகும்னு யோசிச்சிங்கன்னா நீங்கள் வந்து நைட் இதை ஊற போடுறதுக்கு முன்னாடி அந்த லிக்விடை கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஊற்றிட்டு கொஞ்சமாக ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா க்ளோஸ் பண்ணி வைங்க. ஸோ கொஞ்சம் ஹீட் பண்ணி நம்ம அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு கோல்ட் ஆகாமல் தவிர்க்கலாம். உங்களுக்கு தலை முழுக்க நிறைய கிரே ஹேராக இருக்குது அப்படின்னா நீங்கள் இதில் வந்து 2 ஸ்பூன் அவுரி பொடி சேர்த்துக்கலாம். அவுரி இலை பொடி, இண்டிகோ பவுடர் வந்து இப்போ ஆட் பண்ணுங்கள். நைட்டே ஆட் பண்ணிக்கக்கூடாது. நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஆட் பண்ணிவிட்டு மீதி இருக்க டிகாக்ஷனையும் சேர்த்து கலந்து விட்டுட்டு உடனே நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். ரொம்ப நிறைய நரைமுடி இருக்கவங்க மட்டும் அந்த மாதிரி சேர்த்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் நார்மலாக இதை மட்டுமே அப்ளை பண்ணிட்டு வந்தாலே போதும். ஸ்டார்டிங்கில் 15 டேஸ் ஒன்ஸ், மாதத்தில் 2 தடவை அப்ளை பண்ணிட்டு வாங்க. ஒரு 2-3 தடவை அப்படி பண்ணாலே நல்லா ஸ்ட்ராங்காக அந்த முடியில் வந்து கலர் பிடிச்சிரும், ரொம்ப நாளைக்கு நீடிச்சிருக்கும். அதுக்கப்புறம் 2 மந்த்ஸ்க்கு மேலேயும் நீங்கள் ஹேர்டை போட வேண்டியது இருக்காது. எல்லாமே நேச்சுரலான இன்க்ரீடியன்ஸ் தான். ஸோ கண்டிப்பாக இந்த சீரம் மாதிரியும் ப்ரிப்பேர் பண்ணி போடுங்க. ஹேர்டையும் கன்சிஸ்டண்ட்டாக யூஸ் பண்ணிகிட்டே வாங்க, அதாவது தொடர்ந்து யூஸ் பண்ணிகிட்டே வாங்க. எஃபெக்டிவான ரிசல்ட் தெரியும். 100% ரிசல்ட் தரக்கூடிய ஹேர் டை தான் இது. ஸோ இளநரை முதுநரை இருக்க எல்லாருக்குமே பெனிஃபிட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் கொடுத்துக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.